நொச்சிமுனை கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் ஆகிய நான் எமது கிராமத்தை பொறுத்தவரையில் எமது கிராமத்தில் 2004ஆம் ஆண்டுக்கு பின் இடம்பெற்ற சுனாமி பாதிப்புக்கு பின்னர் எமது பகுதியில் இருக்கக்கூடிய அரச நிலப்பரப்புகள் அனைத்தும் சுனாமியால் பாதிக்கப்படாதவர்களுக்கும் தகமை அற்றவர்களுக்கும் அதிகாரிகள் விரும்பியபடி காணிகளை வழங்கியதன் மூலம் எமது பகுதியில் பொது வேலைகளுக்காக ஒரு துண்டு காணியும் இல்லாத நிலைமையும், எமது பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குடியிருப்பு நிலம் அற்ற நிலையிலும் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலரும் இங்கு தஞ்சம் புகுந்தவர்கள் கூட இன்று பாதிக்கப்பட்டதுக்கான எவ்வித நிவாரணமும் பெற முடியாத நிலையில் இன்று அரச நிலப்பரப்பில் குடியிருப்பவர்கள் கூட அத்துமீறல் என்ற பெயர் பட்டியலில் இணைக்கப்பட்டு இன்று வரை அவர்களுக்கான காணி அத்தாட்சி பத்திரம் வழங்கப்படாத நிலையில் மிகவும் சோகமான வேதனையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைமை பற்றி நாம் அதிகாரிகளிடம் கேட்கின்ற போது எமக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் பாரிய முரண்பாடுகள் தோன்றக்கூடிய நிலவரங்களை காணப்படுகின்றதே ஒரு நல்ல தீர்வினை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை எம்மால் ஒருபோதும் முன்னெடுக்க முடியாத நிலைமைகள் உள்ளன.
சமூகமான தவிர
இது பற்றி மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலும் நாம் பல தடவைகள் இதனை தெளிவுபடுத்தியும் அதனால் எமது கிராம அபிவிருத்தி சங்கத்தை தடை செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கப்பட்டனவே தவிர ஆனால் எமது கிராமத்தின் நலனை பேணி பாதுகாக்க முடியவில்லை. அது தொடர்பாக மேல் அதிகாரிகளுக்கு நாம் தெரியப்படுத்தியதன் விளைவாக தற்பொழுது பல விசாரணைகளுக்கு முகம் கொடுத்து எமது நியாயங்கள் சரியானவை என பலராலும் பல அதிகாரிகளாலும் கவனத்தில் கொண்டு வரப்பட்டு உள்ள இந்த நிலையிலும் இன்று எமது பகுதியில் மின்சார வசதி இன்மையும் சிறுவர்களுடைய கல்வியை முன்னெடுப்பதற்கு தடையான நிலவரங்கள் மின்சாரத்தை பெற முடியாததாலும் எமது பகுதியில் அவர்களுக்கான வாக்காளர் டாப்பில் அவர்களுடைய பெயர்கள் பதியப்படாத காரணத்தினால் அவர்கள் பாடசாலையில் அவர்களுடைய சிறார்களை சேர்த்துக் கொள்வதிலும் பல சிரமங்கள் உள்ளன. இவற்றை பற்றியெல்லாம் நாம் தெளிவாக அதிகாரிகளுக்கு எடுத்து கூறியிருக்கின்றோம். மக்கள் பிரதிநிதிகளுக்கு கூட இவ்விடயங்களை அவர்களுடைய கவனத்துக்கு நாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். ஆனால் இதுவரையில் எந்த விதமான மாற்றத்தையும் நாம் ஏற்படுத்த முடியாத நிலையில் வழங்கப்பட்ட சுனாமி பாதிப்பு என்ற வகையில் வழங்கப்பட்ட வீடுகள் எவ்வித பாதிப்பு அற்றோர்க்கும் அதிகாரிகளின் சில நலன்களை ஒட்டியதாக வழங்கப்பட்டமையினால் எமது கிராமத்தில் பாரம்பரியமாக வாழ்ந்தவர்கள் இன்று ஓலை குடிசைகளில் காணி அனுமதி பத்திரம் இல்லாத நிலையில் இருக்கின்றவர்களுக்கு தெளிவாக இதனை ஆராய்ந்து முறைகேடாக வழங்கப்பட்ட வீடுகளை மீள ஒரு பரிசீலனையின் அடிப்படையில் எடுத்து எமது கிராமத்தில் இருக்கக்கூடிய வழங்க வேண்டியவர்களுக்கு வழங்குவதே ஆரோக்கியமான ஒரு செயலாக இருக்கும்.
எமது கிராமத்தில்
இது தற்பொழுது வீடுகள் கட்டப்பட்ட வீடுகள் இதுவரையில் குடியிருக்காத நிலையிலும் அது பூட்டப்பட்ட நிலையிலும் உள்ளதால் இன்று மட்டக்களப்பு மாநகர சபையும் மண்முனை வடக்கு பிரதேச செயலகமும் காத்தான்குடி போலீசாரும் இணைந்து நடாத்தப்பட்ட டெங்கொழிப்பு நடவடிக்கை தொடர்பாக நாம் வீடு வீடாக சென்றபோது இங்கு பல வீடுகள் பூட்டப்பட்ட நிலையில் இன்று பல வருடங்களாக வீடுகளில் காலடி பதிக்காத நிலையில் இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இது ஒரு வேதனைக்குரிய செயலாக நாம் அறிகின்றோம். இதனை அதிகாரிகள் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கவனத்தில் எடுத்துக்கொண்டும் இக்கிராம மக்கள் பாதிக்கப்படாத நிலையில் இருப்பதற்கு இவ்வீடுகளை பாவனை செய்யக்கூடிய தேவையை ஒட்டி இருக்கின்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று பணிவாக அதிகாரிகளை நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
1991ஆம் ஆண்டுலேருந்து இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இருந்து எங்களுக்கு சுனாமியாலேயோ அதாலே எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு நாங்கள் இருந்த நேரத்திலையும் எங்களுக்கு எவரும் எந்த உதவியும் செய்யலை. நாங்கள் அப்படி இருந்து எங்களுக்கு அந்த சேச்சால மட்டும் ஒரு வீடு தந்திருக்காங்க. ஆனால் அதே போல் அநேகம் ஜனங்கள் இருக்கின்ற 90ஆம் ஆண்டிலிருந்து இந்த காணியில் இருந்து கொண்டே இருக்கிறேன். சுனாமிலையும் பாதிக்கப்பட்டு எல்லாத்தாலையும் நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த உதவியும் இந்த அரசாங்கத்தில் செய்யலை. நாங்கள் இப்பயும் அந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எவரும் எந்த உதவியும் செய்ய வரல, எவரும் எங்களை பார்க்கல. ஆனால் வீடுகள் பாதிக்கப்படாதவங்களுக்கு எல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா எல்லாருக்கும் நல்ல உதவி செய்திருக்காங்க. நாங்கள் இப்பயும் இதாக இருக்கிறோம். வீடு இருந்தும் இல்லாத கட்டி கொடுத்து அதுவும் பூட்டின நிலையில் அந்த வீடெல்லாம் இருக்கு. அதே போல் எங்களை போல் அந்நிய ஜனங்கள் இந்த ஏரியாவில் இருக்குது. வீடு இல்லை, வாசல் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருக்குது ஜனங்கள்.
நான் ஒச்சுமனையில் இருக்கிற குமுதினி நான் கதைக்கிறேன். எங்களுக்கு நாங்கள் சுனாமியானதால் பாதிக்கப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டும் கூட எங்களுக்கு அரசாங்கத்தால் ஒரு உதவியும் செய்யலை, எந்த நிறுவனங்களும் ஒரு உதவியும் செய்யலை. தற்போது நாங்கள் எங்களுக்கு இருக்கிற காணிக்கு கூட எங்களுக்கு ஒரு பெர்மிட் கூட இல்லை. அது இல்லாமலுக்கு எங்களுக்கு எதுவும் செய்ய இயலாது.
ஆட்கள் இல்லாத இடத்துல கூட வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடு சில நேரத்தில் சில சில வீடுகள் ஆட்கள் இல்லாமல் பூட்டப்பட்ட நிலையில் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அப்படி ஒரு உதவி செய்ய இல்லை, இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி இல்லை. அப்படி இதுவரைக்கும் உதவி செய்யலை. 20 வருஷமாக நாங்கள் இந்த ஏரியாவெலாம் இருந்து கொண்டு நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது. நாங்கள் சில வீடுகள் கொடுத்துருக்குறாங்க, ஆட்கள் இல்லை. அதில் பூட்டப்பட்ட நிலையில தான் இப்போ இருந்து கொண்டிருக்குது. ஆனபடியாக எங்களுக்கு காணிக்கு அனுமதி பத்திரத்தையும் தந்து எங்களுக்கு அதுக்குரிய நாங்கள் இதை சுனாமி அனர்த்தத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்ட எல்லாத்துக்கும் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் அரசு நம்பல். நான் நொச்சிமுனை கிராமத்திலிருந்து கேட்கிறேன். நாங்கள் நீண்ட காலமாக இந்த கிராமத்தில் வசித்து வரோம். நாங்கள் யுத்தத்தால் முற்றாக பாதிக்கப்பட்டு இந்த பகுதியில் வந்து குடிய வந்து 20 வருஷங்கள் ஆயிருக்கிறது. ஆனாலும் கடந்த 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்திலும் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதில் குடியிருக்கிற மக்கள் எல்லாம் விவசாயம் செய்து தங்களோட ஜீவனோபாயத்தை நடத்தி கொண்டிருக்கோம். ஆனால் இந்த காணி அனுமதி பத்திரம் இல்லைன்ற ஒரு காரணத்தை வச்சு எங்களுக்கு சுனாமியால் கொடுக்கப்பட்ட கொடுப்பனவுகளோ அல்லது வீடு மானியமோ எங்களுக்கு வழங்கப்படலை. ஆனால் நிறைய வீடுகள் பூட்டப்பட்ட நிலைமையில வழங்க தகாதவங்களுக்கு, செல்வந்தர்களுக்கும் வீடு உள்ளவர்களுக்கும் வீடு வழங்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட வீடுகள் பூட்டப்பட்ட நிலையிலே இன்னும் கிடக்கு. ஆனால் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்டு சுனாமியில யுத்தம் ரெண்டாலையும் பாதிக்கப்பட்டு இன்னும் எந்த நிவாரணங்களோ எந்த கொடுப்பனோ இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் அதே நிலைமையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு இதை பெற்றுத்தரத்துக்கு நாங்கள் சகல அதிகாரிகளையும் சந்தித்து சகல அதிகாரியோடும் கலந்துரையாடின நேரத்திலையும் இன்னும் எங்களுக்கு அதுக்குரிய எதுவும் வழங்கப்படலை. இந்த நேரத்தில் காணி அனுமதி பத்திரம் இல்லாத அநேகருக்கு வீடு வழங்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கு, அவங்களுக்குரிய சகல வாக்காளர் பதிவுகளும் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மாத்திரம் இந்த அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கு. இந்த காணி அனுமதி பத்திரமோ சுனாமி கொடுப்பனவுகளோ அல்லது மின்சாரமோ பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையை இந்த பிரதேச செயலகம் எங்களுக்கு ஏற்படுத்தி.